ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இது பேபி வந்து மொட்டை தலையோடு வந்திருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? பேபிக்கு வந்து ஃபஸ்ட்டு மொட்டை போட்டாச்சு. ஆல்ரெடி நான் 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். என் பேபிக்கு வந்து மொட்டை அடிச்சிட்டோன்னு நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது பேபிக்கு எங்கே போய் மொட்டை போட்டிருந்தோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க என் பேபி நேம் என்ன, அப்புறமா அவள் பிறந்து எத்தனை மாதம் ஆகுதுன்னெல்லாம் கேட்டிருந்தீங்க. அதோட ஆன்சரும் இந்த வீடியோவில் இருக்கும். மொட்டை மட்டும் அடிக்கலை, பேபிக்கு வந்து காதும் குத்தியிருந்தோம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, பேபிக்கு நாங்கள் எங்கே போய் மொட்டை போட்டோன்னா வேளாங்கண்ணி தான். மொட்டை போட்டு காதும் குத்திட்டோம். நாங்கள் என்ன பண்ணுவோன்னா பேபிக்கு ஒரு வயசு ஆனதுமே மொட்டை போட்டு காது குத்திடுவோம். கமெண்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இப்போவே வந்து பேபிக்கு காது குத்திருக்கீங்க, பேபி வந்து அழுதாங்களான்னு. காது குத்தும் போது பேபி அழுததை விட மொட்டை அடிக்கும் போது தான் ரொம்பவே அழுதாங்க. நான் பேபிக்கு அவங்க மொட்டை அடிக்கும் போது காது குத்தும் போதெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் என்னால் முடியலை. ஏன்னா பேபி ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. அவங்கள சமாதானப்படுத்தவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அது மட்டும் இல்லை, நான் என்ன நினச்சேன்னா நாங்கள் வேளாங்கண்ணி போய் சேர்ந்ததுலேருந்து அங்கேருந்து கிளம்புற வரைக்கும் டீட்டெயிலாக வீடியோ எடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் எதுவுமே கிளியராக பண்ண முடியலை. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பேபியை வந்து பார்த்துக்கிட்டே வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். சில குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ட்ராவலில் நல்லா தூங்குவாங்க. ஆனால் என்னோட பேபி அதை பண்ண மாட்டா. நான் இதை இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னோட பேபி பொறுத்த வரைக்கும் ட்ராவலில் அதிகமாக தூங்கவே மாட்டா, அழுதுகிட்டே இருப்பா. இந்த டைமும் அதே தான் பண்ணா. நாங்கள் கிளம்பி வரும்போது பஸ்ஸில் இருந்து ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தா. அவளை சமாதானப்படுத்துறதே பெரிய போராட்டமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் தான் தூங்கினா. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட பேபி எப்படி ட்ராவலில் நல்லா தூங்குவாங்களா, இல்லை என்னோட பேபி மாதிரி ட்ராவலில் அழுதுகிட்டே இருப்பாங்களா? கண்டிப்பாக சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சில பேபி மட்டும்தான் இந்த மாதிரி இருப்பாங்க, ட்ராவலில் சரியாக தூங்க மாட்டாங்க, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்கள் வேளாங்கண்ணிக்கு என்னைக்கு போயிருந்தோம்னா சண்டே தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம். எங்கள் ஊரில் இருந்து வேளாங்கண்ணி போகிறதுக்கு கிட்டத்தட்ட 10 மணி நேரம் கிட்ட ஆகும். அந்த 10 மணி நேரமும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நடந்த சம்பவத்தை தான் நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். நாங்கள் சண்டே நைட்டு கிளம்பி மண்டே மார்னிங், அதாவது மண்டே மார்னிங் ஒரு 4 o'clock நாங்கள் அங்கே போய் சேர்ந்துட்டோம். அங்கே போனதுமே பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக பஸ்ஸில் இருந்து பேபி தூங்கலை, நானும் தூங்கலை. அங்கே போய் சேர்ந்ததுமே பார்த்தீங்கன்னா 4 மணிக்கே வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் முடியலை. அங்கே போய் சேர்ந்ததுமே உடனே ரூம் எடுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டோம். கொஞ்ச நேரம் இல்லை, ரொம்ப நேரமே தூங்கிட்டோம். ரூமுக்கு போனதுமே பார்த்தீங்கன்னா பேபி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவளும் தூங்கிட்டா. மார்னிங் 10 மணி வரைக்கும் ரூமில் நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறமா எழுந்து சரி மார்னிங் வந்து சாப்பிட்றலாம், பேபியும் அப்படியே ரெடி பண்ணிட்டோம். எதுக்காக அப்படின்னா நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுமே பேபிக்கு வந்து மொட்டை அடிச்சிடலாமேன்னு நினச்சோம். அதுக்காக தானே மெயினாக வந்திருந்தோம். அந்த வேலையை ஃபஸ்ட்டு பார்த்துடலான்னு சொல்லிட்டு பேபியை தூக்கிட்டு கிளம்பிட்டோம். மொட்டை அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு 50 ரூபாய் கொடுத்து டோக்கன் வாங்குற மாதிரி இருக்கும். நாங்கள் டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா பேபி அப்போ அமைதியாக தான் இருந்தாங்க. அதை பார்த்ததுமே நாங்கள் என்ன நினச்சோன்னா சரி பேபி வந்து அழமாட்டாங்க போல அப்படின்னு. ஆனால் அவங்க மொட்டை அடிக்க ஆரம்பிச்சதுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவளை சமாதானமே படுத்த முடியலை, அந்த அளவுக்கு அழுதுகிட்டு இருந்தா. மொட்டை அடித்து விட்றவங்க சொல்லியிருந்தாங்க மொபைலில் வந்து ஏதாவது கார்ட்டூன் படம் வந்து பேபிக்கு போட்டு காட்டுறதுக்கு. அந்த மாதிரி நான் இது வரைக்கும் பேபியை பழக்கப்படுத்தலை. அதாவது மொபைல் காட்டி பேபியை வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி.
அதனால நான் மொபைலில் என்ன தான் வந்து அனிமேஷன் மூவி போட்டு கொடுத்தாலும் பேபி வந்து அதை பார்க்கவே இல்லை. சரியாக மொட்டை அடிக்க விடவே இல்லை. ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவளுக்கு மொட்டை அடிச்சு விட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவளோட நெத்தியில் ஒரு கீறலும் போட்டு விட்டுட்டாங்க. அந்த வலியில் இன்னுமே ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா பேபி. பிளட்டும் ரொம்ப வந்துடுச்சு. அதுக்கப்புறமா அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு மொட்டை அடித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க மொட்டை அடிக்கிறவங்களும் கொஞ்சம் காசு கேட்குறாங்க. அவங்களுக்கு காசு கொடுக்குறதும் கொடுக்காம இருக்கிறதும் நம்மளோட விருப்பம் தான். ஆனால் அவங்க ரொம்ப கட்டாயப்படுத்தி கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அப்புறமா வந்து அவங்களுக்கும் காசு கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கே இருந்த ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, மொட்டை அடித்ததுமே வந்து அவங்கள உடனே பீச்சில் கூட்டிகிட்டு போய் குளிக்க வைக்கணும், அப்புறம் தலையில் சந்தனம் தடவி மெழுகுவர்த்தி கோயிலில் ஏற்றி வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு மாலையும் மாதாவுக்கு வாங்கி போட சொல்லியிருந்தாங்க. இது மொட்டை அடித்தாலே கண்டிப்பாக பண்ண வேண்டிய முறைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்களும் பேபி கொஞ்சம் சமாதானம் ஆனதுமே பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம் அவளை. அந்த மொட்டை அடிக்கிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அவங்களே ஒரு பக்கெட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் தண்ணி நிரப்பி பேபியை குளிப்பாட்ட சொல்லியிருந்தாங்க. அது மாதிரியே பண்ணியிருந்தோம் நாங்கள். அப்புறமா பேபியை கடலில் குளிக்க வச்சுட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க பேபியோட தலையில் சந்தனம் தடவி விட்டுருந்தாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மெழுகுவர்த்தி மாலை எல்லாம் வாங்க சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வாங்கிட்டு நாங்கள் சர்ச்சில் வந்து ஏற்றி வச்சுட்டோம். பண்ண வேண்டிய முறை எல்லாமே பண்ணிவிட்டு நாங்கள் மறுபடியும் ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போனதுமே பேபியை மறுபடியும் ஹாட் வாட்டரில் நீட்டாக குளிக்க வச்சுட்டு பேபியை வந்து ட்ரெஸ் மாற்றி விட்டுட்டு நாங்களும் ரெடி ஆகிட்டு மறுபடியும் சர்ச்சுக்கு போயிருந்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேபிக்கு காது குத்தணும். அது பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் போல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா பேபி வந்து மார்னிங்கே ரொம்ப அழுதுட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சைடில் அந்த பிளேடு வச்சு கட் பண்ணி வேற விட்டுட்டாங்க. அந்த வலியிலேயே அவள் ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தனால சரி ஈவினிங் டைம் போல் காது குத்தலாம் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா காது குத்தும் போது இன்னுமே ரொம்ப வலிக்கும். அப்போ பேபியை சமாதானப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஒரு வயசானாலே பேபிக்கு வந்து நாங்கள் மொட்டை அடித்து காது குத்திடுவோம். நிறைய பேர் கமெண்ட்ல திரும்ப திரும்ப கேட்குறீங்க பேபி பிறந்து எத்தனை மாதம் ஆகுதுன்னு. பேபி பிறந்து கரெக்டாக 1 இயர் ஆகுதுங்க. ஜனவரி 5, 2024 தான் அவள் பிறந்தது. பேபியோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு நான் என்னோட சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. கரெக்டாக என்னோட பேபி பிறந்து 1 இயர் ஆகுது. எங்கள் ஃபேமிலியில் எப்போவுமே குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே முடிச்சதுமே நாங்கள் மொட்டை அடித்து காது குத்திடுவோம். அப்புறம் நாங்கள் பேபியை ரெடி பண்ணி நாங்களும் ரெடியாகி சர்ச்சுக்கு போயிட்டோம். கொஞ்ச நேரம் சர்ச்சில் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஈவினிங் 3 மணிக்கு போல் பேபிக்கு காது குத்த போயிடலாமேன்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்போது அங்கே இன்னொரு பேபிக்கு வந்து ஃபஸ்ட்டு காது குத்திட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த பேபி வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. அப்போவே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு பேபி வந்து இன்றைக்கி மார்னிங் போல் ஈவினிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே அழ போகிறாங்க, இன்றைக்கி ஒரு பெரிய சம்பவமே நடக்க போகுதுன்னு. அப்புறம் அந்த பேபிக்கு காது குத்தி முடிச்சதுக்கப்புறமா நம்ம பேபிக்கும் காது குத்துறதுக்காக உட்கார வச்சுட்டோம். என்ன நடந்துச்சுன்னா பேபி மொட்டை அடிக்கும்போது ரொம்பவே அழுதாங்க. மொட்டை அடித்து முடிஞ்சதுக்கப்புறமா அழுதுகிட்டே இருந்தாங்க ரொம்ப நேரத்துக்கு. அவளை சமாதானப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் காது குத்தும் போதும் அழுதாங்க. அது அந்த டைமுக்கு மட்டும்தான் அழுதாங்க. காது குத்தி முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா உடனே அழுகையை நிப்பாட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுட்டாங்க. பேபிக்கு காது குத்தும் போது கூட பெரிய அளவில் எங்களுக்கு கஷ்டம் தெரியல. ஆனால் மொட்டை அடிக்கும் போது தான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா, ரொம்ப ரொம்ப அழுதா. இப்போ எல்லாமே பண்ணியாச்சு. அதாவது பேபிக்கு மொட்டையும் அடிச்சாச்சு, காதும் குத்தியாச்சு. பேபிக்கு காது குத்தி முடிச்சதுக்கு அப்புறமா பேபியை தூக்கிட்டு கொஞ்ச நேரம் சர்ச்சுக்கு போயிருந்தோம் ப்ரேயர் பண்ணுறதுக்காக.
காது குத்துறதுக்கும் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் கொடுத்து டோக்கன் வாங்கணும். அப்புறமா காது குத்தி விடுறவங்களும் 200 ரூபாய் வாங்குறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் சர்ச்சில் உட்காந்துட்டு இருக்கும்போதே பேபி எழுந்துட்டா. அதுக்கப்புறம் அவளை கூட்டிகிட்டு நாங்கள் பீச்சுக்கு போயிருந்தோம். பீச்சுக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்புறம் ஒரு நைட் 8 மணிக்கு போல் நாங்கள் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டோம். அன்றைக்குமே பார்த்தீங்கன்னா பேபி நைட்டு வந்து சரியாக தூங்கலை, அழுதுகிட்டு தான் இருந்தா. நாங்கள் என்ன நினச்சோன்னா பேபிக்கு வந்து காது குத்தி இருந்தாங்க, அதனால வலி இருக்கும் அப்படின்னு நினச்சோம். அவங்க காது குத்தி விடும்போதே சொல்லியிருந்தாங்க, காதில் வந்து அடிக்கடி பேபிக்கு கோகனட் ஆயில் அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சமாக கோகனட் ஆயில் காதில் அப்ளை பண்ணி விட்டுருந்தோம். அன்னைக்கு நைட்டுமே பார்த்தீங்கன்னா பேபி வலியில் ரொம்ப நேரம் தூங்காமல் அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் ஒரு 12:30 1 மணிக்கெல்லாம் தூங்கிட்டா. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இதுக்கு முன்னாடி வேளாங்கண்ணி போயிருக்கீங்களா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ல என் பேபி நேம் கேட்டிருந்தீங்க. நிறைய பேரோட கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். இன்னும் நிறைய பேர் திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணி கேட்கறதுனால இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். என் பேபியோட நேம் பார்த்தீங்கன்னா ரிதன்யா சான்சு. நாங்கள் மண்டே மார்னிங் வேளாங்கண்ணி போய் சேர்ந்துருந்தோம். அன்னைக்கு ஃபுல்லாக என்ன நடந்துச்சுன்னு இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருந்தேன். நாங்கள் மண்டே போய் பேபிக்கு மொட்டை போட்டு காதும் குத்தியிருந்தோம். மண்டே நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். டியூஸ்டே பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நாங்கள் கிளம்பியிருந்தோம் ஊருக்கு. வெனஸ்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து சேர்ந்துட்டோம். எனக்கு வேளாங்கண்ணி ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியில் வந்து முட்டி போட்டு நடப்பாங்க. அதை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் மாதா கிட்ட வேண்டி இந்த மாதிரி முட்டி போட்டு நடப்பாங்க. அப்புறம் வேண்டுதலுக்காக முடியெல்லாம் காணிக்கையாக கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு இது வரைக்கும் போனதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது போங்க. நம்ம மாதா கிட்ட வேண்டுறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். எனக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய நடந்திருக்கு. நான் இதுக்கு முன்னாடி கூட வேளாங்கண்ணி போயிருக்கேன் நிறைய டைம். நான் உங்ககிட்ட என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் இது வரைக்கும் வேளாங்கண்ணி போகலைன்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது போங்கன்னு சொல்லுவேன். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்கறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோட வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, பாய்.